வணக்கம் உறவுகளே.
வணக்கம் எல்லோருக்கும், எல்லோருக்கும் வணக்கங்கள். என்ன வெக்கையா இருக்கும்
நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு சரியாக வேர்க்கிறது.
கொஞ்சம்.
ஆஸ்திரேலியா அல்லது கனடாவுக்கு தான் ஒருக்கா போகணும். அங்கேருந்து வந்த நாங்கள் அங்கேருந்து வந்தாலே பெரிய கஷ்டமாக இருக்குது. இங்கே இருக்கலாமல் இருக்குது, ஏசி இல்லாமல் ஏசிக்குள்ளே இருந்தாலே இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆகையினால நாங்கள்
இந்த லைட் வந்து இதில் படைக்க மூத்துல படைக்கல சைன் பண்ணுது. ஏன்னா அவ்வளோ வேர்வை.
ஹொட்டாக இருக்குது. அது ஐயோ ஒரு உறவு வந்து லண்டன்லேருந்து இப்போ போய் சேர்ந்துட்டேன். அவர் மிகவும் சுகமாக போய் சேர்ந்துக்கிறார். அவர் மேசையில் இஞ்சால பார்த்தாலும் அவற்றை ஞாபகம் தான் வருது, இஞ்சால பார்த்தாலும் இருந்தால் குறிஞ்சாலும் நிமிர்ந்து நிமிந்தாலும்
அந்த சச்சின் படத்துல சாலினி சொல்ற மாதிரி எங்க திரும்பினாலும் உன்னுடைய ஞாபகங்கள் இறுதியாக தந்ததான் நான் எதிர்பார்க்க இயலாத விஷயம்.
சாலினி சொல்கிற மாதிரி ஞாபகம் தான் இருக்கண்டு இதையும் கொடுத்துட்டு போயிருக்கிறார். இவர் நல்லா கடமைப்பட்டுக்கிறார். அவர்கிட்ட நான் கொஞ்சம் நீங்கி இருக்கிறேன்.
இங்க பாருங்க,
இவரையே சாரும் அனைத்தும்.
இங்க பாருங்க
இவர்கிட்ட நிறைய கொடுத்து விட்டார். இவர் மீளா அடிமை.
தம்பி. இதோட தம்பி நீ எப்படியாவது நீ 1000 சரி என்ன 1,00,000 சப்ஸ்கிரைபரோட
ஒரு சப்ரேட் செய்தால் சரி. அதுக்காக நாங்கள் சரியான முறையில் தான் போகணும். குறுக்காலையெல்லாம் போகக்கூடாது. குறுக்கால போய் சப்ரேட் தேடுறதை விட நாங்கள் நேர்மையாகத்தான் தேடணும். அதுக்காக கொஞ்சம் நீங்கள்லாம் உதவி செய்யணும். ஒவ்வொரு தடவை எங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க, பார்க்குறார்கள் சப்ரேட் பண்ணுங்க தயவு செய்து.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாக்குறார்கள் டாக்டர் வீடியோ போட்டாலே கூட அவர் பார்க்குறீங்க.
நாங்கள் டாக்டர்கிட்ட வீடியோ போட்டால் பார்க்குறீங்க. நாங்கள் டாக்டரை பற்றி கண்ணால் கதையாக விட்டுட்டோம். Dr Archuna Raman ஐயோ அவரை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்ன்றவே வருதில்லை எனக்கு வாயில் அவ்வளவு உரிமையாக நெருக்கமாக கொஞ்சம்.
நெருக்கம்
அதுக்காக இப்போ உடனே சொல்லுவீங்க, ஓ உங்களுக்கு அவற்றை இதெல்லாம் வைத்து புழைப்பு போகுதுன்று.
டாக்டர்.
நாங்கள் இதுவரை காலம் அவற்றை போட இல்லை.
ம்
இருந்தாலும் அவரை பற்றி அன்றைக்கும் அவர் ஒன்று போட்டு போய் அவர் தான் யூடியூப் செய்கிறதால அவருக்கும் சப்பரேட் கூட தரணும். அவருக்கும் போட்டும் நாங்கள் கதைச்சி இந்த அந்த ஆக்களை இதில் பார்க்க வச்சு இந்த அதில் பார்க்க வச்சுன்னு விட்டேன். நாங்கள் கொஞ்சம் நாள் ரெண்டாவது வந்து மனம் கொஞ்சம் போக்குதில்லை பெரிய அண்டை கொண்டு போட்டு விட்டார்.
ம் உறுத்தலா இருக்கு.
காசு அடிக்கிற காசு கள்ளனோ காசு வாங்குற கள்ளனு தண்ணியை தான் போட்டவர் இப்படியெல்லாம் சொல்கிறார்களப்பா. ஏனப்பா என்னத்துக்கப்பா அப்படி சொல்கிறேன்? உண்மையிலே தேவையில்லாவே இல்லையப்பா. ஏன் மற்றவனை பற்றி நாங்கள் சும்மா என்னத்துக்கு யாரையும் பற்றி சும்மா காய்ச்சி கொண்டிருப்பான்.
ம் ம்
காசு கொடுக்குறவனுக்கும் பிரச்சனை இல்லை, காசு வாங்குறவனுக்கும் பிரச்சனை இல்லை. கொடுக்குறவனுக்கும் தெரியும் ஏன் கொடுக்குறாண்டு, வாங்குறவனுக்கும் தெரியும் ஏன் வாங்குறாண்டு, கொடுக்குறவனுக்கும் தெரியும் என்ன செலவழிக்கிறாண்டு, வாங்குறவனுக்கும் தெரியும் நான் ஏன் செலவழிக்கிறாண்டு.
ம்
கொடுக்குறவனுக்கும் வாங்குறவனுக்கும் உள்ள தொடர்புகள் எங்களுக்கு தேவையில்லை தானே.
<laughs> ஏன் மூக்கில் நினைப்பான்?
ஏன் நாங்கள் இடையே ஏன் இந்த பக்கத்து வீட்டு குடும்ப பிரச்சனைக்கு நீங்கள் போனீங்களோ வெளியில் வர்றது நாங்கள் தானேப்பா. எந்த நாளும் பாருங்க குடும்பத்துக்குள்ள போய் சண்டை பிடிக்கிறாக்கள்கிட்ட போய் புருஷன் முடிஞ்சாலும் சண்டை பிடிக்க போய் இடையே கண்டு புருஷங்க செலவுல அடிச்சு வரும். அடிக்க மஞ்சி கோவம் வந்துடும், மஞ்சி திருப்பி அடிச்சு விட்ருவோம். உங்களுக்கு என்ன என்ன மனுஷன் நீ அடிக்கிறேன்னு. இப்படியெல்லாம் குடும்ப பிரச்சனைகளுக்கு போகப்படாது. போனால் முக்கைன போடுறதாயிரம் இருக்கும். நாங்கள் அது மாதிரி தான் டாக்டருக்கும் அது அவை கொடுக்குற வைக்கும் பிரச்சனை, அது வேறு பிரச்சனை. அவை கொடுக்கணும் வாங்கணும் ஏதோ அவை செய்யணும் ஏதோ செய்கிறார்.
சில அன்பான உறவுகள் வந்து உறவுகளும் இருக்கிறாங்க.
அன்பான உறவு அவருக்கு நிறைய அன்பப்பா உறவு அன்பாலான் அவருக்கு காசு கொடுத்துன்னு இருக்கிறாங்க.
ம்
அதிலே ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அவங்க எவ்வளவு வேண்டாம் தருவோம், நீங்கள் இதுவும் அன்புதான்.
இதுவும் அந்த அன்பு தான் காரணம். இங்கே அது இப்ப அங்கால லண்டன் உறவு அவர் முந்துறாரு இல்லையா, வைஃபும் அவங்கள எப்படியாவது
வைஃபும் தந்துடுறார்.
முன்னேறணும்.
முன்னேறணும்.
பொறு நீ இப்போ நான் டாக்டரோட கட்சிக்கு நீ உதவ கொண்டு வந்து குழப்பினா நான் டாக்டரை மறந்து போடுவேன்.
<laughs> ஆ.
அப்போ டாக்டர் சொல்லியிருந்தார், இப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறார், இருந்தாலும் நான் அதை பற்றி பிரச்சனை இல்லை, நான் ஏதோ பார்க்குறேன், எந்த பாட்டை நான் போய் கொண்டிருக்கிறேன். தனக்கு தான் அதற்கு இல்லை யோசிச்சு பாருங்கோ, பாராளுமன்றத்துக்கு விரும்பி வந்தவரோ ஏதோ ஒரு 3 நாள் ஆஸ்பத்திரிக்கு ஊழலை ஏதோ எல்லாம் எடுத்துக்காண்டேன். நாங்கள் எல்லாரும் பின்னால் போனோம். இப்போ இந்த பார்த்தா எலெக்ஷன் கேட்டார், 3 மாதக்குள்ளே எலெக்ஷன் கேட்டால் அதுவும் பண்ணிட்டார். வெளில வரண்டு அந்த டாக்டரே யோசிக்க இல்லை வெளில வரண்டு.
இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு இது செய்தவங்களே இல்லாம போட்டது.
இவ்வளோ காலமாக அரசியல் அரசியல் நாங்கள் திரி திரியன்னு தெரிஞ்சவனுக்கு இயலாது திடீரென்று வந்தேன். ஏன் வந்தேன் யோசிக்கணும், கொஞ்சம் யோசிச்சு வந்துட்டேன்.
ம்.
சரி வந்தால் இப்போ லோயர் ஒரு ஆள் அவரோட வந்தேன். சரி அவர் பட்ட கஷ்டத்துக்கு அவ கஷ்டப்பட்டா, அவ கஷ்டப்பட்டு அவரோட சாப்பிடாம கூட கிடந்துருக்குறேன்.
ம்.
என்ன ஜெயிலுக்கு அப்புறம் நான் எடுக்கிறேன்.
ம். ம்.
அப்போ அப்படி இருந்தோட போனேன். சரி அவ இப்போ தான் இல்லாட்டி அவ போடுறான். இப்போ நேற்று பெரிய பிரச்சனை என்னென்னா வழக்கு வரப்போது நாளையோட சரி என்று முதல் நாள் கதை நாளையுடன் Dr.
ம்.
Archuna பாராளுமன்றத்தில் நீக்கம், கௌசல்யா நியமனம்.
நான் யூடியூப் பார்க்க.
என்னடா கௌசல்யா நியமனம்? ஏன்டா நான் நினைச்சேன் டாக்டர் தான் போடுறாங்க கௌசல்யாவை. என்னடா கரைச்சி இது என்ன கரைச்சின்னு பார்த்தா தனக்கு பாராளுமன்ற பதவி போனால் நான் கௌசல்யா போட்டுட்டு போடுறேன்.
ம்.
இது என்ன எனக்கு இது என்ன சுசிப்பிய போகுது, என்ன பாராளுமன்ற உறுப்பினர் இல்லா போனால் நான் அடுத்த மாநகர் அதுக்கான நடவடிக்கை எதுவும் பார்ப்பேன்.
That's all.
அல்ல டாக்டர் வேலை எடுக்குதானேப்பா.
செய்யலாம் தானே.
அது அந்த வழக்கு போட்டவங்க என்ன செய்து ஏன் போட்டது தெரியுமா வழக்கு?
ம்.
பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் அரசியல் அரசாங்க உத்தியோகத்தராக இருக்கக்கூடாது.
ம்.
சரியா?
அதுக்காக வழக்கு.
ஓ இல்லை அடி அட்மினிஸ்ட்ரேஷன் படித்த மனுஷன், இவ்வளோ எல்லாம் தெரிஞ்ச மனுஷன் தான் பாராளுமன்ற உறுப்பினராக போக போகிறேன் என்றால் டாக்டர் வெளியே ரிசைன் பண்ணாமல் இருப்பான் ஒருவன்.
ம்.
இதையும் யோசிக்கிறே இல்லை அவன். அதை மற்ற ஆழமா என்ன ஏதுன்னு கேட்டும் அறிகிற இல்லை.
சும்மா போடுறது வழக்க.
ஒன்றும் இல்லாமல் வழக்கு போட்டாச்சு. வழக்கு பார்த்தால் இங்கே முழுக்க ஆதாரம் ஆயிரட்டு கிடக்கு.
ம்.
டாக்டர்கிட்ட கிடக்குத்தானே, டாக்டர்கிட்ட கிடந்தால் டாக்டர் இல்லை அதற்கு பிரச்சனை நான் எல்லாம் கிடக்குத்தானே பரவாயில்லைன்னு போட்டு போயிருக்கேன். அவருக்கு 3 டாக்டர் மாதிரி போயிருக்கிறேன் உதவியாக போய் அங்கே எல்லாம் கதைச்சிருக்கிறோம்.
ஆ.
அதெல்லாம் கதைச்சாச்சு. இப்போ என்ன உத்தியோகத்தர் வழக்கு அது போடப்பட்டது சரி, அது எங்களுக்கு தெரியும் தானே. வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அரச உத்தியோகத்தராக இருக்கக்கூடாது, அதுதான் வழக்கு. வேறு ஒரு வழக்கு, இதுதான் வழக்கு.
ம். <laughs>
அப்போ இவர் பாராளுமன்ற உறுப்பினராக வேட்பு மனுவில் தாக்கல் சைன் பண்ணிக்கே அரசாங்க வேலையை இவர் ரிசைன் பண்ணியிருக்கணும். இவர் ரிசைன் பண்ண இல்லை, எப்படி இவருக்கு அப்போ பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுக்க முடியாது, இவரை நீக்குங்கள்.
ம். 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 அதான் அதான் வழக்கு.
இதுதான் வழக்கு.
சூப்பர் வழக்கு.
வழக்கு எங்கள் இந்தியா பக்கம் ஆக்களை அங்கே தான் நேரம் போட்டுறேன்.
ஆ அங்க ஆ.
ஓ அப்போ போட்டு விட்டால்
அவரை விழுத்துறதுக்கும் ஒரு டீம் இருக்கு என்ன? ஆ?
அப்போ அதுக்கு தான் கன டீம் இருக்குது. எங்களுடைய பிரச்சனையே அதுதானே. எங்களுடைய டீம் நிமித்துற விட விழுத்துறதுக்கு தான் ஆக்கள் கூட அனுப்பினேன். இப்பவும் அப்படித்தான் இந்த தவிசாளர் பிரச்சனைக்குள்ள இழுபாடு நடந்து கொண்டிருக்கு. நீயும் நானும் இப்போ 2 கட்சி சேர்ந்தா ஒரு பிரச்சனையும் இல்லடாப்பா. தமிழ் கட்சி 2 கட்சி இருக்குது, பெரும்பான்மை கட்சி 2 இருக்குது. இப்போ ரெண்டும் சேர்ந்தால் எங்கே வந்து நொட்டட்டும் பார்க்க மாதிரி ஒன்று நொட்டு அந்த 2 கட்சியும் சேர்றதுல என்ன பிரச்சனைன்னு ஒன்றுமே விளங்க இல்லை எனக்கு.
எங்க போய் கதைக்கிறது பராபலன்னு.
எங்களுக்கு அரசியலே தெரியாது. அரசியல் தெரியாமலே வந்து 2 கட்சியும் சேர்ந்தா எல்லாம் முடிஞ்சிருமேன்னு தெரியுது. ஆனால் அவைக்கு தெரியலையோ.
எனக்கு உண்மையாக தெரியல, எனக்கு உண்மைக்கு ஒன்றுமே பிள்ளைங்க.
தெரியல.
நான் நடுவே கேட்குறேன், யாரு இங்கே ஏனப்பா இது ஏன் செய்யலாது, ஏன் செய்யல, ரெண்டும் சேர்த்தா செய்யலாம், எது ரெண்டும் ஏன் இப்போ பெரிய கட்சி சேர்ந்தா இப்போ நான் கேட்டேன் வேறு யாரும் தேவையோ, ஒன்றும் தேவையில்லைன்றா.
செய்யலாம் தானே. அந்த 12 13
அப்போ என்ன சேர்றதுக்கு என்ன பிரச்சனை, அதான் எங்களும் தெரியலன்றாங்களா அவங்க. அப்போ எனக்கும் தெரியல அது என்ன.
கடைசியா எல்லாம் போய் ஒன்றும் இல்லாமல்
இல்லை ஒரு ஆள் சொன்னார், சரி நாங்கள் அதை கேட்டால் நாங்கள் உபயோட இணையறதுக்கு தயாரண்டு ஒரு ஆள் சொன்னார். இப்படி நான் சந்தேகப்பட்டேன், ஒரு ஆள் இணையறதுக்கு பேருந்து இவே இணைவினம் ஒன்று பார்த்தால் ஒன்றையும் காண இல்லை, கதைக்கிறதான்னு தெரியல.
கடைசியா முருகன்
இல்லை நாங்கள் தனியாக தான் செய்வோம் ஒன்று யோசிக்கணும். இவே அவே சரி செய்யுங்கோ அவே. அப்போ இப்போ ரெண்டும் கிட்ட மட்டும் ஒன்றோடு ஒன்று இழுவட்டோம்னா நிற்காது. அப்போ ரெண்டும் சேர்ந்துட்டா அடி தமிழர்கள் தானே கொள்கை
முதல் கூட்டம் பார்த்தா இருந்த நீங்கள் எல்லாரும்.
முதல் எல்லாரும் கூட்டமைப்பு தான் இருந்தாங்க.
பிறகு இப்ப எல்லாம் தனித்தனி அமைப்பா போய்
அதான் நான் அந்த வெளிநாட்டு அவர் ஒரு ஆள் சொன்ன அந்த கூட்டமைப்பை தடை செய்யாமல் விட்டதான் தப்பு பாட்டு.
நாமல் சொன்னது
அன்றைக்கே கலைச்சிருக்கணும் விட்டுட்டாங்கன்னு சொன்னேன்.
அவர் அவர் நம்மட
அவர் சொன்னேன். அப்போ இதுகளெல்லாம் பார்த்துட்டு இப்போ டாக்டருக்கு இப்போ ஒரே சாய்ஸ் ஒன்று இருக்குது, இதெல்லாம் போட்டும் மாகாண சபை வருது. இப்போ ஒரு கருத்து களம் நடந்து கொண்டு இருக்கு. வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டுமா, முதலமைச்சராக இருக்க வேண்டுமா, அல்லது வைத்தியராக இருக்க வேண்டுமாண்டு இப்போ போட்டு போட்டு இருக்கு சனம். எங்கே போய் முடியுதுன்னு எனக்கும் தெரியல. நான் நினைக்கிறேன் கூட சனம் என்ன சொல்லும் சொல்லும், மாகாண சபைக்கு வாங்கணும்னு சொல்லுவேன். அதுதான் நடக்கும், அதைத்தான் நடக்கும் சனம் சொல்லும். டாக்டராக இருந்துட்டா ஒரு எனக்கு அவர் நினைச்சா பாவம் டாக்டராக இருந்துக்கலாமோன்னு தான் யோசிச்சேன்.
எல்லாம் வீட்டு போட்டு
ஏன் இருந்த எனக்கு என்னண்டா, எனக்கு உண்மையிலே என்ன பிரச்சனைடா, அவர் மக்களுக்கு செய்கிறார், அது வேற பிரச்சனை. டாக்டர் செய்கிறார், ஆனால் ஏனப்பா உங்களுக்கு இந்த பிரச்சனை? பேசாம டாக்டராக இருந்தா நியாயமாக உழைக்கலாம் தெரியுமா? டாக்டராக இருந்தால் என்ன உழைப்பு சொல்லுங்க.
ஃபார்மசியாக போடுறேன். கடைசியாக டாக்டராக போய் வேலை செய்யாட்டில்லை, ஒரு ஃபார்மசியை போட்டு தான் வடந்தேன்.
பாமசியை போட்டுட்டு இருந்தாலே சும்மா ஒரு நாளைக்கு 50,000 60,000 சும்மா உழைச்சி போட்டு வரியம் மாதம் 20 லட்சத்துக்கிட்ட உழைச்சி போட்டு லண்டன் சம்பளத்தை என்ன கனடா சம்பளத்தை விட கூட உழைச்சோண்டு இருக்கலாம்.
12 கொடுத்தாலே காணும்.
இல்லை ஒவ்வொருத்தரும் உத ஜோதிச்சால் அவருக்கு அவருக்கு அவற்றை கதைக்கு காதை கொடுக்க தேவையில்லை. இப்போ ஏன் இருக்கலாம், ஐயோ நீங்கள் என்னடா செய்வீங்க டாக்டர் போட்டு அப்படிடாப்பா வசதி இருக்குதானே, அப்போ செய்யலாம். அதையெல்லாம் விட்டுட்டு சாப்பிடாமல் டென்ஷன் பட்டு அல்சர் பேஷண்ட்டு, சுகர் பேஷண்ட்டு, கொலஸ்ட்ராலும் கிடக்கோ என்ன கர்மமோ தெரியாது, அதெல்லாம் கிடக்கு. சும்மா தேவையில்லாமல் இந்த காரில் பிரியாணம், காரில் என்ன தயவு செய்து இந்த காரில் நிதிரையும் இல்லை, பிரியாணம் செய்யக்கான் கதைக்கிறேன்.
நித்திரை இல்லாமல்
எனக்கு அது வேறு பயம். இது லைவ்ல போய் கூட யாருன்னா மனுஷன் தானே அப்பா, என்ன பேருந்து நீ சொல்லக்கூடாது. துவங்கினா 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 டாக்டருக்கு என்ன போடுறது தூவம் போடணும்.
ஊதுறது பாடுறது.
ஒன்றுமில்லை. ஒரு மனிதன் நல்லது செய்கிறான்டா நல்லது சொல்லணும், கெட்டது செய்தால் தம்பி இது புல கெட்டதான் செய்கிறார், இது சரி வராது என்று சொல்லணும். இது நல்லதுதானே எப்போ செய்கிறேன். இப்போ இன்றைக்கு வழக்கிலே அவரை உங்களுக்கு விட்டுட்டு உங்களுக்கு பாராளுமன்ற பதவி பறி போடுறேன்னு சொன்னால் நாளைக்கு யார் வந்திருக்கும்? ஒரு ஆளை போடலாம் தானே கட்சியில் டக்கண்டு தூக்கி கௌசல்யா போடுவேன். கௌசல்யா போட்டால் யார் அங்கே பேசுறது? அர்ஜுனா தானே பேசுவார்.
That's all.
கௌசல்யான்ற வாய் தான் ஆடும்.
இல்லையே?
ம்.
முழுக்க உள்ளார்ந்தங்களெல்லாம் அங்கேருந்து போவோம், இங்கேருந்தான் போவோம். பேருந்து என்ன அதில் என்ன பிரச்சனை நடக்கு? ஒரு பிரச்சனையும் இல்லை. கௌசல்யா காய்ச்சா என்ன, டாக்டர் காய்ச்சா என்ன, என்ன ஓ அது அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி. ம்.
ஆகையினாலே எனக்குண்டா இது ஒன்றுமா பிளாங்கே இல்லை. தயவு செய்து சும்மா ஒரு தடவை புறங்கூறி கொண்டு இருக்க வேண்டாம்.
ம்.
யார் என்றாலும் நான் இப்போ டாக்டரை மட்டும் இல்லை, அரசியல்வாதிகளையோ அல்லது அரசாங்க ஊழியர்களையோ அல்லது உங்களோட உறவுகளையோ யாரையும் நீங்கள் புறஞ்சொல்லி கொண்டு இருந்தீங்கன்னா நெடுக புறஞ்சொல்லி கொண்டே இருப்பீர்கள்.
வேற வேலை இல்லை.
புறஞ்சொல்லி கொண்டு இருந்தால் அது நீடிச்சு கொண்டே போகும், அது நிற்காதப்பா. மற்ற உங்களோட மனசு அழுக்காயிடும். உங்களோட சுத்தமான மனசெல்லாம் புறஞ்சொல்லி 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 அழுக்காயிடும். சும்மா இருந்த அந்த மனுஷனை போட்டு ஓ கவலுவோம் ஏதாவது பாவம்.
அப்புறம் அதை காவிக்கு போட்டு கழுவையுமே இல்லை அது.
அவ கனவேர் வாழ்ந்து அவர் இன்றைக்கு சொல்லியிருந்தார். அதை நாங்கள் சொல்லுவோம். மனமார்ந்த அந்த உண்மையில் தனக்கு விசுவாசமாக இருந்து தன்னுடைய தன்னை விருப்பமாக இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் நான் என்னுடைய மனம் நிறைந்த நன்றி, என்னுடைய உள்ளார்ந்த மனத்தாலே நன்றி சொல்றேன்டா. கனவேர் கடவுளை வேண்டிக் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் அவருடைய வழக்கு வெல்ல வேண்டும், அவர் திரும்பி வர வேண்டும் என்று சொல்லி அவற்றை கொமெண்ட்ஸோட பார்த்தால் மக்கள் எல்லாம் என்னடா அப்பா அவ்வளோ பேரும் இருக்கிறாங்க தானே அப்பா.
ஆ. மக்கள் வெள்ளம் இருக்கு ஆளுக்கு.
ஓ அப்போ இந்த அதுக்குள்ள ஒரு 4 பேர் இருந்தோண்டா டக்கு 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 அந்த அந்த இடக்கு டட் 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 அப்படி கூட பேசாங்க. கொஞ்சம் இது பேருந்து கொஞ்சம் இதை விட்டுட்டு கொஞ்சம் டட் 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 ஞாபகம் பேரும் கொஞ்சம் பேருக்கு என்னண்டு அப்படி அந்த டட் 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 அடிச்சு ஞாபகம் விட்டுருவாங்க. சும்மா இதுக்கு நொட்டி கொண்டு ஏன் என்ன என்ன அடிச்சு அடிக்கணும், அடிச்சு விட்டு சரியோ புளியோண்டு அடிச்சு விட்டு இருக்கிறோம்.
அடிக்க ஒரு அடி எல்எம்ஜியை போட்டு அடிக்கணும்.
இது அது இல்லை, சும்மா உண்மை.
ம்.
தயவு செய்து இதுகளெல்லாம் விட்டுட்டு நாங்கள் எங்கள்ட மக்களுக்கு எது சரியாக இருக்கோ அதைத்தான் செய்து கொண்டு போகணும். அரசியல் என்றாலும் என்னென்றாலும் முதல் ஒற்றுமையாக இருங்கோ, அதுதான் முக்கியம்.
அப்புறம் மற்றதை பார்ப்போம்.
ஓ மற்ற மனிதர்களாக இருப்போம். இந்த மற்றவர்களை சும்மா குறை சொல்லக்கூடாது.
ம்.
என்ன குறை சொல்கிறோண்டா சரியான ஆதாரங்களோட சரியா பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் இருக்கலாதுண்டா சரியான ஆதாரம் இல்லை. அந்த அங்கே ரிசைன் பண்ண கடிதம் கையில் வச்சிருக்குது, எல்லாத்தையும் தூக்கி காட்டுது. பேருந்து என்னதுக்கு அங்கே ஓட்டி சும்மா விளக்கையும் போட்டு காயம் செலவழிச்சு அந்த ஆளை எங்கே செலவழிச்சு அந்த ஆளுக்கு பெட்ரோல் செலவழிச்சு அங்கேயும் போய் இங்கேயும் போய் எங்களால் இந்த ஜனங்கள் கணக்க பிரார்த்தனை இது ஏனப்பா இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் அதெல்லாம் யோசிச்சு கதைச்சிருந்தால்
டைம் வேஸ்ட். Time waste. எவ்வளோ தேங்காய் அவ்வளோ வேஸ்ட். போய் நீ கோயிலில் போய் எல்லாம் அவ்வளோ உடைச்சிருப்பாங்க.
உடச்சு எவ்வளோ அநியாயம் தானே. சும்மா கொஞ்சம் யோசித்து செய்யுங்கோ. என்னத்தை கதைச்சாலும் யோசித்து கதையுங்கோ, நல்லதை கதையுங்கோ, நல்லதை செய்யுங்கோன்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம்.
விடைபெறுவோம் என்ன? பிறகு ஒரு டாக்டர் கதையில சந்திப்போம்.
டாக்டர்கிட்ட கதையில் நாங்கள் சந்திப்போம்.
என்ன?
என்னால் டாக்டரை பற்றி கதைக்கே இல்லை. ஆனால் டாக்டருக்கு இது வரைக்கும் எங்களை தெரியாது, எங்களுக்கும் டாக்டர் தெரியாது, கதைக்க இல்லை.
ம். ஒருக்கா சந்திச்சு அவரையும் கதைப்போம்.
ஆகையினால நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம்.